ஆ, இந்தாங்க. என்ன சின்னம்மா, அழகா இருக்காளா? நேர்ல பார்க்க இன்னும் அழகா இருப்பா. இப்போ அவளுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு இருக்கும் சின்னம்மா. எப்படி இருப்பாளோ, எப்படி இருந்தா என்ன, என் அம்மு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் மாமா வீட்டு திருவிழாக்கு நாலஞ்சு வருஷம் வந்திருக்கேன். அங்கே உள்ள பிள்ளைங்களோட விளையாடி இருக்கேன். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கு. சின்ன தம்பிங்கிற பேரை இத்தனை நாளாக கூப்பிட்ருக்கேன். சின்ன வயசுல இதே பேரை நம்ம கேள்விப்பட்டிருக்கிற அளவுக்கு கூட எனக்கு உங்களை ஞாபகம் இல்லையே. ஆனால் நீங்கள் என்னையே யோசிச்சு எனக்காக உங்கள் மனசில் கோவிலே கட்டி வச்சிருக்கீங்க. நேற்று என்கிட்ட ஃபோட்டோவை காட்டி இதுதான் நீங்கள் தேடுற அம்முன்னு சொன்னப்போதான் எனக்கு உங்களோட ஞாபகம் லேசாக வருது சின்ன தம்பி.
அம்மோ, இந்த நிலாவை பார்க்குறப்ப எங்கள் அம்மாவே என்கிட்ட வந்து பேசுகிற மாதிரி இருக்கும்னு உங்ககிட்ட சொன்னேனே, அது உனக்கு ஞாபகம் இருக்கா? கண்டிப்பாக இருக்கும். அதை எப்படி மறக்கும்?
சின்ன தம்பி, நீ ஏன் இங்க உட்கார்ந்துருக்க? விளையாடலையா?
இல்லை,
ஏன் விளையாடல?
எனக்கு எங்கள் அம்மா ஞாபகம் வந்துருச்சு. நிலா இப்படி வானத்தில் முழுசாக தெரியும் போது எங்கள் அம்மா என்கிட்ட வந்து பேசுகிற மாதிரியே இருக்கும்.
உங்க அம்மா இங்கே தானே இருக்காங்க,
அது அதுவும் எங்கள் அம்மா தான். ஆனால் என்னை பெத்தம்மா இவங்க இல்லை. எங்கள் அம்மா என்னை விட்டுட்டு போயிட்டாங்களாம்.
ஏன் போனாங்க?
தெரியலையே. ஆனால் இந்த நிலாவை பார்க்குறப்போ எங்கள் அம்மாவே என்கிட்ட வந்து பேசுகிற மாதிரியே இருக்கும். நீ அழாத, அம்மா உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்னு சொல்கிற மாதிரியே இருக்கும்.
உங்க அம்மா மேல உனக்கு கோவமே வராதா? உன்னை விட்டுட்டு போயிட்டாங்கல்ல. நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உனக்கு இருக்கேன். நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன்.
ஆனால் இந்த நிலாவை பார்க்குறப்போ எங்கள் அம்மாவே என்கிட்ட வந்து பேசுகிற மாதிரியே இருக்கும்.
நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உனக்கு இருக்கேன். நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன்.
சின்ன தம்பி ஒரு வாட்டி நிலாவை பார்த்து எங்க அம்மாவை பார்க்குற மாதிரி இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அப்போ உங்களுக்கு நான் இருக்கேன்னு சொன்னேனே, அதுவும் எனக்கு இப்போ ஞாபகத்துக்கு வருது. ஆனா நீங்க அழுதுட்டு இருக்கிறத பார்த்து ஆறுதலாக தான் நான் அப்படி சொல்லியிருப்பேன். அந்த வயசுல எனக்கு வேற என்ன தெரியும்? நான் தான் சின்ன தம்பி தேடிட்டு இருக்கிற பொண்ணுன்னு தெரியாம நீங்க சின்ன தம்பிக்கு கொடுத்த வாக்க நான் நிறைவேத்தி தரேன்னு சின்ன தம்பி கிட்ட வாக்கு கொடுத்துட்டேங்க. ஆனா அது நிறைவேற்றவே முடியாத வாக்குன்னு இப்போ தெரிஞ்சு போச்சு. இத நான் எப்படி சின்ன தம்பி கிட்ட சொல்லி புரிய வைப்பேன்? நீங்க தான் எனக்கு துணையா இருந்து வழி நடத்தணுங்க.
வந்துட்டீங்களா? ஏங்க, போன காரியம் என்னாச்சு? அபிராமி வீட்டுக்காரரை பாத்தீங்களா?
ஆ, பார்த்து பேசிட்டு தான் வர்றேன்.
என்னங்க சொன்னாரு? எங்க அப்பா அந்த ஆளுகிட்ட அப்படி என்னதான் சொன்னாராம்? இப்ப எதுக்கு என்ன முறைக்கிறீங்க?
பின்ன முறைக்காம? நான் தான் அப்பவே ஹாஸ்பிட்டலில் சொன்னேன்ல, மாமா பரஞ்சோதிய வைத்தியத்தை பற்றி பேசத்தான் வர சொல்லியிருக்காருன்னு. நீ தான் நம்பாம போய் கேளு கேளுன்ன. உன் பேச்சை கேட்டுக்கிட்டு நானும் போய் கேட்டேன். இப்போ தேவையில்லாமல் சங்கடமாக போச்சு. என்ன சிவகாமி, அவன் என்ன நினைப்பான்? என்னடா நண்பனே நம்மளை நம்பாம இப்படி வந்து கேட்கறானேன்னு நினைக்க மாட்டானா?
இங்க பாருங்க, வைத்தியத்தை பத்தி பேசுறதுக்கு எதுக்கு எங்க அப்பா நம்மள வெளியில போ சொல்லணும்? சொல்லுங்க, எதுக்கு வெளியில போக சொல்லணும்? நர்ஸ கூட வெளியில அனுப்பிட்டாரே. இல்ல, இதுல வேற என்னமோ இருக்கு. அந்த ஆளு பரஞ்சோதி மறைக்கிறான்.
ஏய், இதை பாரு சிவகாமி, பரஞ்சோதியை அவன் இவன்னு பேசுகிற வேலை வச்சுக்காத.
ஆ, உங்க ஃப்ரெண்ட பத்தி நீங்க தான் பெருசா நினைக்கிறீங்க. ஆனா அவரு உங்ககிட்ட பொய் சொல்றாரு. ம், இருக்கட்டும் இருக்கட்டும். அவர் சொல்லலனா என்ன, எனக்கு அத பத்தி தெரியாம போயிடுமா? நான் கண்டுபிடிக்கிற வழியில கண்டுபிடிக்கிறேன்.
ஆ ஆ நீயே கண்டுபிடிச்சுக்க. ஆனால் ஒரு விஷயம், இதை பற்றி இனிமே பரஞ்சோதி கிட்ட பேச சொல்லாத, நான் பேச மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் பரஞ்சோதி பொய் சொல்ல மாட்டான். நான் அவன் வார்த்தையை நூறு சதவீதம் நம்புறேன்.
ஆ, உங்ககிட்ட சொல்லி விசாரிக்க சொன்னேன் பாருங்க, என்ன சொல்லணும்?
சரிம்மா விடு, எதுக்கு தேவையில்லாமல் சண்டை போட்டுக்கிட்டு? ஆ
ஆமாங்க, ஆதங்கத்தை சொன்னாலும் உங்களுக்கு சண்டையாதான் தெரியும்.
சரி விடுன்னு சொல்கிறல்லம்மா. ஏ சிவகாமி, நம்ம வீட்டில் தாயமான ஒருத்தங்க வேலை பார்த்தாங்கல்ல, அந்த அம்மா இப்போ எங்கே இருக்குது, என்ன ஏதுன்னு உனக்கு விவரம் தெரியுமா?
இப்ப எதுக்கு நீங்க திடீர்னு தாயம்மாவை கேக்குறீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, பரஞ்சோதி தான் கேட்டான்.
அவர் எதுக்கு தாயம்மாவை பத்தி கேட்கணும்? அதுவும் சம்பந்தமே இல்லாம இப்போ?
இல்லை, அது ஏதோ ஒரு மூலிகையை பற்றி தாயம்மாவுக்கு தெரியுமா. அந்த மூலிகை இப்போ அவனுக்கு அவசியமாக தேவைப்படுதான். தாயம்மாவை விசாரிச்சா அந்த மூலிகையை அவங்க எங்கிருந்து பறிச்சுட்டு வந்தாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்காகத்தான் தாயம்மாவை கேட்டான்.
ம், இத்தனை வருஷம் கழிச்சு நான் தாயம்மாவை இங்க பார்த்தேன். அந்த ஆளு பரஞ்சோதியும் அவளை பத்தி விசாரிச்சிருக்காரு. என்னவோ தப்பா இருக்கே.
என்ன சிவகாமி, உனக்கு அந்த அம்மாவை பற்றி எதுவும் தெரியுமா? பரஞ்சோதி ரொம்ப யோசனையாக போனாம்மா, ரொம்ப முக்கியமான மருந்துன்னு வேற சொன்னான். உனக்கு ஏதாவது விவரம் தெரிஞ்சா சொல்ல.
ஆ, இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வேலை செஞ்சவளோட விவரத்தை நான் சொல்லணுமா? அவ எங்க இருக்கா என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்? என் பிரசவத்துக்கு உதவியா இருக்கேன்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு வந்தா. நான் பச்சை உடம்போட பெத்த புள்ளைய பறி கொடுத்துட்டு நான் தனியா தவிக்கும் போது அம்போன்னு விட்டுட்டு போயிட்டா. அவளையெல்லாம் நான் திரும்ப பார்த்தேன்.
சரி சரி, உனக்கு தெரியாதுன்னா விட்டுற வேண்டியதானே. எதுக்கு தேவையில்லாமல் மற்றவங்களை குறை சொல்லிக்கிட்டு இப்படியே கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருந்தேன்னா தேவையில்லாமல் உனக்கு தான் பிபி ஏறும்.
இனி இந்த மனுஷனை நம்பி பிரயோஜனம் இல்லை. வேற எப்படி அந்த பரஞ்சோதி கிட்ட இருக்க ரகசியத்தை நாம போட்டு வாங்குறது? ம்.